Delhi நேற்று ஆறு முக்கால் மணிக்கு மேலே ஒரு காரில் வந்து ஒரு மருத்துவர் வந்து வராருங்க. அது பின்னர் தான் மருத்துவர்னு வந்து தெரியுது. அந்த ஆனால் அந்த Delhi செங்கோட்டைக்குள்ள மூணை முக்காக்கே வந்து அந்த வாகனம் வந்து உள்ளே வந்துருது. தற்கொலைப்படை தாக்குதல் வந்து இந்த விபத்தில் நடந்திருக்கு. இந்தியாவோட உளவு அமைப்பு வந்து இந்த தீவிரவாத அமைப்புகள் வந்து ஆதரவாக வந்து இதை வந்து நியாயப்படுத்தி இந்த குண்டடிப்பு நடந்ததுக்கு பிஜேபியோ இவங்களோ காரணம் சொல்றது இது பாதுகாப்பு குறைபாடு தானே.
Meriba paneer soda. I trust Meriba.
நான் வந்து போயிட்டு சிந்தூர்ல தாக்குதல் நடத்திட்டேன், புல்வாமாக்கு பதில் தாக்குதல் நடத்தினேன், இதெல்லாம் பெருமை பீத்திக்கிறேன். நீங்க இந்தியாவுல ஒரு ஒரு தலைநகர்ல வந்து தற்கொலைப்படை தாக்குதல் நடக்கிற அளவுக்கு நீங்க வந்து உளவு அமைப்பை வந்து வீக்கா வச்சிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இது பிஜேபி இல்லாம மீதி இருக்க மூன்று பிரதான கட்சிகளும் சேர்த்து ஐம்பத்தொன்பது இஸ்லாமியர்கள் வந்து தேர்தல் நிக்க வைக்கிறாங்க. எல்லாமே வின்னிங் கேண்டிடேட்டா இருக்காங்க. இன்னைக்கு பீகார் தேர்தலில் பேசிட்டு இருக்க அதே நேரத்தில் தமிழ்நாட்டு தேர்தலுக்கு இங்க வேலை செஞ்சுட்டு, தமிழ்நாட்டு தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த மாநிலத்துக்கான தேர்தலுக்கு வந்து அவங்க வந்து போயிடுவாங்க. அப்போ இந்த தேர்தல்னு கிடையாது, எந்த தேர்தல் வந்து பிஜேபிக்கு வந்து முக்கியத்துவமான தேர்தல் தான். பீகார்ல பிஜேபி தோல்வியை சந்திச்சது அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வந்து இருபது இடத்துல இருந்து முப்பது இடத்துக்கு மேல வந்து அதிமுக வந்து கொடுக்காது. ஒருவேளை பீகார்ல வந்து அவங்க மீண்டும் ஆட்சியை பிடிச்சாங்கன்னா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Delhi யில் ஒரு காரில் வந்து வெடி விபத்து நடந்திருக்குது. கிட்டத்தட்ட இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரம் வரையும் ஒரு பத்து பேர்னு சொல்கிறாங்க. சில ஊடகங்களில் பன்னிரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, பல பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. முதற்கட்ட விசாரணையில் இதுக்கு சில தகவல்கள்லாம் வெளியாகியிருக்கு. இது வந்து திட்டமிட்ட நடத்தப்பட்டிருக்க சதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வருது. முதல்ல டெல்லி கார் விபத்து என்ன நடந்தது?
Delhi நேற்று ஆறு முக்கால் மணிக்கு மேலே ஒரு காரில் வந்து ஒரு மருத்துவர் வந்து வராருங்க. அது பின்னர் தான் மருத்துவர்னு வந்து தெரியுது. அந்த ஆனால் அந்த Delhi செங்கோட்டைக்குள்ள மூணை முக்காக்கே வந்து அந்த வாகனம் வந்து உள்ளே வந்துடுது. ஏறக்குறைய அந்த வாகனம் மூன்றரை மணி நேரமாக வந்து Delhi யோட மெட்ரோ ஸ்டேஷன், Delhi யோட பப்ளிக் கூடகம் எல்லா இடத்துலையும் அந்த வந்து வண்டி வந்து சுற்றிட்டே இருக்கு. கடைசியாக ஒரு சிக்னலில் வச்சு அந்த வண்டி வந்து வெடிக்குது. கூட இருந்த மூன்று வாகனங்கள் வெடிக்குது.
ம்.
அதனோட சேர்த்து இப்போ நமக்கு வந்து தகவல் பிரகாரம் ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. எப்போவுமே வந்து தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு வெடிப்பு நடக்கும்.
ம்.
மனித வெடிகுண்டு தாக்குதல் வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப வந்து அபூர்வம்.
ம்.
அந்த மனித வெடிகுண்டு தாக்குதல் இந்தியாவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இதுல என்னன்னா மனித மனித வெடிகுண்டு தாக்குதலாவே நடந்தது. தற்கொலைப்படை தாக்குதல்னு சொல்ற மாதிரி இந்த தற்கொலைப்படை தாக்குதல் வந்து இந்த விபத்தில் நடந்திருக்கு. அதாவது வேற எங்கேயும் நடக்கல, அவுட்ஸ்கர்ட்ஸ்ல நடக்கல, இந்தியாவோட எல்லையில நடக்கல, இந்தியாவோட தலைநகர்ல மக்கள் மையமா கூடியிருக்கிற இடத்துல செங்கோட்டை பக்கத்துல இந்த விபத்து வந்து நடந்திருக்கு.
இப்போ இந்த குறிப்பாக இதில் வந்து இப்போ சில மருத்துவர்கள் சில பேர்லாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்கள பற்றி அந்த டாக்டர் உமர் க உமர்னு ஒருத்தர் சொல்கிறாங்க.
உமர்
அது முன்னாடி சில இடங்கள்ல சில பிடிபட்டது, அது என்ன விஷயம்? அவர் யார் அவர்?
இல்ல, முந்தா நேத்து வந்து மூன்று மருத்துவர் வந்து கைது பண்றாங்க. மூன்று மருத்துவர் வந்து இவங்க வந்து தீவிரவாத அமைப்போட வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்றாங்க.
ம்.
அவங்கள்ட்ட இருந்து நேத்து போயிட்டு வந்து ஜெலட் முன்னூ ஏறக்குறைய வந்து மூணாயிரம் டன்னு மூவாயிரம் கிலோ வெடி மருந்தை வந்து கைப்பற்றியிருக்காங்க.
ம்.
கூடுதலாக வந்து துப்பாக்கிகளை வந்து கைப்பற்றிருக்காங்க. மூன்று பேருமே அரசு மருத்துவர்கள், யாருமே வந்து தனியார் மருத்துவர்கள் கிடையாது.
ம்.
மூன்று பேருமே அரசு மருத்துவர்கள். அப்போ இன்னைக்கு தேடப்படுற இன்னைக்கு தற்கொலை படை தாக்குதல் உயிரிழந்த அந்த நபர் அந்த மூன்று பேர்கிட்ட இருந்து தான் வந்து தனியா பிரிஞ்சு வந்து இங்க வந்து இமீடியட்டா வந்து தற்கொலை படை தாக்குதல் வந்து நடத்தணும்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இதை வந்து நடத்தியிருக்காங்க. எப்பவுமே ஜெலட்டின் குச்சியை யூஸ் பண்ணி இல்ல வெடி மருந்தை யூஸ் பண்ணி நடக்கிற தாக்குதல் இந்த ரசாயனம் வெடிகுண்டா இந்த இந்த தடவை வந்து வெடிக்க வச்சிருக்காங்க. இது வந்து புதுமையான ஒரு தாக்குதலா வந்து இந்தியாவுக்கு இருக்கு. இந்தியாவோட உளவு அமைப்பு வந்து தோல்வியை சந்திச்சதா தான் நீங்க வந்து இதுல கருதணும்.
இல்லை, Delhi யினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லும்போது கூட பாதுகாப்பினுடைய அலட்சியமே இந்த விஷயத்துக்கு காரணம், இதற்கு பின்னாடி வேற ஏதோ சதித்திட்டங்கள் இருக்குதான்னு விசாரணைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, எப்பவுமே வந்து ஒரு குண்டு வெடிப்புகளுக்கு முன்னாடியே ஒரு எலெக்ஷன் இல்ல பின்னாடி ஒரு எலெக்ஷன் வந்து நடக்கிறது வந்து இது பேட்டர்னாவே வந்து வச்சுட்டு இருக்காங்க. நம்ம இந்த குண்டு வெடிப்புல வந்து நம்ம எந்த நேரத்திலையும் வந்து இதை ஒரு அரசியல் மைலேஜா எடுத்துட்டு ஒரு கட்சி மேல வந்து குறை சொல்றதை வந்து நம்ம வந்து நம்ம வச்சுக்க முடியாது. காரணம் என்னன்னா அமித்ஷாவோ மோடியோ யாரும் உயிரிழக்கல, உயிரிழந்த எல்லாமே அப்பாவி பொதுமக்கள். நம்ம எந்த தீவிரவாத அமைப்புகளும் வந்து ஆதரவா வந்து இதை வந்து நியாயப்படுத்தி இந்த குண்டு வெடிப்பு நடந்ததுக்கு பிஜேபியோ இவங்களோ காரணம் சொல்றது இது பாதுகாப்பு குறைபாடு தானே. ஒரு தலைநகர்ல மக்கள் கூடுற இடத்துல தற்கொலை, அதாவது இன்னைக்கு நீங்களும் நானும் போயிட்டு ஒரு கிலோ வெடி மருந்து வாங்க முடியுமா?
ம்.
நீங்க முடியாது, எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்க போயிட்டு வேணா சிவகாசியில பட்டா செய்யறவங்க கிட்ட எவ்வளவு வெடி மருந்து இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்ட் புக்ல இருக்கும், எங்க இருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு மாசம் மாசம் இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவாங்க, எவ்வளவு வெடி மருந்து நீங்க பயன்படுத்துறீங்க, மீதம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு. குவாரியில போயிட்டு வெடி மருந்து வச்சு வெடிக்கிறாங்க, எவ்வளவு வாங்குறீங்க, எவ்வளவு வெடிச்சுங்க, எவ்வளவு மீதி இருக்கீங்கன்றீங்க. அப்போ மூவாயிரம் கிலோ வெடி மருந்து ஒரே தனிநபர்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பா இந்த நாட்டை வச்சுன்னு இருக்கீங்கன்ற கேள்வி வரும் தானே. நான் வந்து போயிட்டு சிந்தூர்ல தாக்குதல் நடத்திட்டேன், புல்வாமாக்கு பதில் தாக்குதல் நடத்திட்டேன், இதெல்லாம் பெருமை பீத்திக்கிறேன். நீங்க இந்தியாவுல ஒரு ஒரு தலைநகர்ல வந்து தற்கொலை படை தாக்குதல் நடக்கிற அளவுக்கு நீங்க வந்து உளவமைப்பை வந்து வீக்கா வச்சிருக்கீங்கன்னு தானே அர்த்தம் இது. அப்ப மத்த எதிர்கட்சிகள் வந்து செய்ய வேண்டியது அதுதானே.
ம்.
சரியான கேள்வி தானே அவங்க சொல்றதுமே கூட.
இது இப்போ இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட சொன்னீங்க, ஒரு தேர்தலின் போதும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க. இப்போது பீகாரில் இன்னைக்கு இறுதிக்கட்ட தேர்தல் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் நடந்துட்டு இருக்கு. அதனோட இதை சேர்த்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கா?
நேரடியா தொடர்பு இல்லை. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா உள்ளார்ந்து நீங்க பாத்தீங்கன்னா மூன்று கட்சிகள் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது இஸ்லாமியர்களை வந்து தேர்தலில் நிக்க வைக்கிறாங்க.
ம்.
பிஜேபி இல்லாம மீதி இருக்க மூன்று பிரதான கட்சிகளும் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது இஸ்லாமியர்களை வந்து தேர்தலில் நிக்க வைக்கிறாங்க. எல்லாமே வின்னிங் கேண்டிடேட்டா இருக்காங்க ஐம்பத்தி ஒன்பது இஸ்லாமியர்களும்.
ம்.
அப்போ காங்கிரஸ், இவரது லல்லுது, இவங்க கட்சி எல்லாமே சேர்த்து ஐம்பத்தி ஒன்பது இடத்துல வந்து நிக்க வைக்கிறாங்க.
காங்கிரஸ். ம். ம்.
எல்லாமே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு, வின்னிங் பாசிபிலிட்டிஸ் இருக்கான இடமா இருக்கு.
ம்.
அப்போ நீங்க இதனோட இதை பொருத்தி பார்க்கும்போது இதுக்காக நடந்திருக்க கூடாதுன்றது மாதிரி தானே வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தாக்குதலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புல்வாமா நடக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஒரு தாக்குதல் நடக்குது. உங்களுக்கு பேட்டர்னாவே பாத்தீங்கன்னா இது வந்து தொடர்ச்சியா வந்து நடந்துட்டே இருக்கு. எங்கெல்லாம் வந்து பிரச்சனை வருதோ அப்போ வந்து ஒரு தீவிரவாத குரல் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இவங்க போயிட்டு முகாம் அடிக்கிறது உடைக்கிறதுன்ற மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது. அப்போ இதனோட இதை பொருத்தி பார்க்கும்போது ஏன் இது பண்ணிருக்க கூடாதுன்ற மாதிரி தானே நம்மளால பார்க்க முடியுது. எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பத்தானே செய்வாங்க. ஏன்னா இதுல சாகிறது யாரு? அப்பாவி பொதுமக்கள். ஒரு தாக்குதல் வந்து ராணுவ எல்லையில நடக்குது, சரி எல்லையில வந்து பிரச்சனை அப்படின்னா பரவாயில்ல.
ம்.
நாட்டுக்குள்ள தேசத்துக்குள்ள ஏறக்குறைய நூத்தி இருபத்தி ஏழு நாடோட தூதரகம் இருக்கிற Delhi யில வெடிக்குதுன்னா அப்ப இந்த நாட்டு பத்தி அவங்களோட இது என்னவா இருக்கும்? இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டுல தலைநகர்லேயே குண்டு வெடிக்குதுன்னும் போது இது இது எங்கெல்லாம் இது எதிரொலிக்கும் வந்து நாட்டோட பாதுகாப்பு?
இப்போது பீகாருடைய கள அரசியல், இப்போது நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் இன்னைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்குது. இப்போ பீகார் எலெக்ஷன் அப்படிங்கிறது இந்திய அரசியலில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான தேர்தல்? ஒரு மாநில தேர்தல் ஒரு மாநிலத்துக்கான ஒரு தேர்தலாக தான் பார்க்கப்படும். கூடுதல் முக்கியத்துவத்தோடு இந்திய அளவில் பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்ல, அடுத்து நடக்க போற தமிழ்நாடு தேர்தல் அதனோட பிரதிபலிப்பாக தான் நம்ம வந்து பார்க்கணும். தமிழ்நாட்டு தேர்தல் வந்து அங்க எந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் வலிமையா இருக்காங்களா இல்ல பிஜேபி வலிமையா இருக்காங்களான்ற விஷயம் இங்க இருக்க கூட்டணி பேரத்தை வந்து அது வந்து தீர்மானிக்கும். ரெண்டாவது, இந்தி பேசும் மாநிலங்கள்ல வந்து உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், இதன் பிறகு Delhi, இதன் பிறகு வந்து பீகார் வந்து ஒரு முக்கியமான இடமா இருக்கு. வரலாறு முழுக்க அவங்களுக்கு வந்து ஒரு இடம் இருக்கு. ரெண்டாவது, அங்க மோடி பேசும்போது வந்து தமிழர்கள் வந்து பீகாரிகளை வந்து ஏளனமா பேசுறாங்க, அது
இன்னொன்று, இன்னைக்கு மைனாரிட்டி பிஜேபிக்கு அங்கமாக இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ம்
ம் கவர்மெண்ட் சரிங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து ஏன்னா எல்லா இடத்துலயும் ஒரு கட்சியை கரைச்சி அவங்க மீண்டும் மேல அந்த கட்சியை அழிச்சு வர்றதுக்கான தேவை இருக்கு. இதுவும் ஒரு தேவை அவங்களுக்கு.
ம்
பீகார்ல எப்படியாவது வந்து அவங்க கணிசமான வாக்குகள் எடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு இந்த நாலு தென் தமிழகமே வந்து பிஜேபிக்கு வந்து தேவையே கிடையாது.
ம்
அவங்க நினைக்கிற நானூறு இடத்த வந்து மேலேயே கொண்டு போயிட்டு எடுத்துடலான்ற கணக்கு இருக்கும். அப்போ அவங்க வீக்கா இருக்கிறது இங்க எல்லாமே வீக்கா இருக்காங்க. ஏன்னா அங்க எல்லாமே இந்த ஸ்டேட் பாலிடிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஸ்டேட் லீடர்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்.
அப்போ அதை கரைக்கணும். ஏன்னா எல்லாருமே ஊழல் புகார் இருக்கு அங்கேயுமே கூட.
ம்.
படிப்பறிவு இந்தியாவிலே குறைவான மாவ மாநிலத்துல வந்து பீகார் வந்து முதலிடம் இருக்கு. அப்போ இந்த தேர்தல் வந்து நிச்சயமா வந்து ஆளுங்கட்சிக்கும் மிக தேவையான தேர்தல், எதிர்கட்சிக்கும் தேவையான தேர்தல். எதிர்கட்சி அந்த தேர்தலில் வந்து இன்னைக்கு ராகுல் வந்து பரப்புரை வந்து ஒரு ஒரு தெரு தெருவா போயிட்டு அங்க பண்ணிட்டு இருக்காரு. ராகுலுக்கு இது மிக முக்கியமான தேர்தல்,
ம். அவரோட ஆளுமையை
அவரோட ஆளுமை நிரூபிக்கிறதுக்கு. ஏன்னா அடுத்து வர போற நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் வந்து நிச்சயமா வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அறிவிக்க வேண்டிய தேவை இருக்கு அந்த கட்சிக்கு.
ம். ம்.
ஒரு டிக்ளேர் பண்ணாமே ஒரு கட்சி வந்து இவ்வளவு நாள் ஒரு எதிர்கட்சியாவே இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த தேவை இருக்கு. அப்ப ராகுல் வந்து இதுக்கான நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து எல்லா கட்சிகளுக்குமே வந்து அங்க இருக்கு. மற்ற மாநிலங்களோட தேர்தலையும் வந்து இந்த தேர்தல் வந்து எதிரொலிக்கும்.
இல்லை, குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் மாதிரியான சில விஷயங்களை கையில் எடுத்ததாகவும் இந்த தேர்தலில் விவாதிக்கப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இப்போ பீகாருடைய இப்போ இது வரைக்குமான அந்த எக்ஸிட் போல் முதல் கட்ட தேர்தல் முதல் கட்ட கட்டத்தில் என்ன மாதிரி வந்துச்சு, யாருக்கு களம் சாதகமாக இருக்கிறதா பார்க்க முடியுது?
இல்ல, அங்க வந்து ஸ்விங்கிங்கா தான் இருக்கு. அது வந்து ஒரே மாதிரியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கியிருக்காங்க. அந்த நம்ம ஏற்கனவே முன்னாடி பேசியிருக்கோம், அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் இதுக்கு வந்து முன்னாடியே நம்ம வந்து முன்னாடி சொல்லியிருக்கோம். அது வந்து தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து நடக்க போகுது.
ம். ம்.
சரிங்களா? அந்த விஷயத்தை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய ஒரு ஒரு பூத் பூத்தா வீடு வீடா வந்து ஃபார்ம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து ஏறக்குறைய சிறுபான்மை வாக்காளர்கள்.
ம்.
அந்த வாக்குச்சாவடி எல்லாமே வந்து காங்கிரஸுக்கு போக வேண்டிய வாக்கு.
ம்.
அப்போ இதை இதை வந்து கட் பண்ணிட்டா வந்து இவங்க ஜெயிச்சிடலான்ற ஒரு கணக்கு வந்து பிஜேபி வந்து அந்த இடத்துல வந்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னுமே கூட வந்து ஒரு ஒரு மேலும் கீழுமான போயிட்டு தான் இருக்கே தவிர வந்து சரியான ஒரு இது இல்லை. ஏன்னா பிஜேபி அவங்களுக்கு ரொம்ப புதுசு இப்பக்கே.
ம்.
எல்லா மாநிலங்கள்லயும் வந்துட்டாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை வந்து பிஜேபி வந்து அங்க நிகழ்த்துன்னு சொல்லிட்டு அங்க பிரபகண்டா வந்து பண்ணிட்டே இருக்காங்க. பிஜேபி வந்து அவங்களெல்லாம் வந்து பாலாரம் தேனாரம் ஓடுறவங்களை யாரும் வந்து குறை சொல்லவே மாட்டாங்க. பீகாரிகள் வந்து உலகத்திலேயே உயர்ந்தவர்கள், உங்களை நலந்த பல்கலைக்கழகம் இருந்தது, நீங்கெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லிட்டு பிஜேபி இப்ப பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ களம் வந்து மேலும் கீழும் தான் வந்து போயிட்டு இருக்க தவிர இவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு களம் வந்து அங்கே வந்து இல்லை இப்போக்கி.
இப்போ பிஜேபிக்கு இந்த தேர்தல் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான தேர்தலாக இருக்கும்?
இல்லை, இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் வந்து அடுத்த தேர்தலில் நிச்சயமா வந்து மோடி கிடையாது.
ம்.
அடுத்து வந்து நீங்க வந்து அமித்ஷாவையோ இல்லைன்னா வந்து உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் அவரே தான் யாரையோ கொண்டு வரணுன்ற தேவை இருக்கு. அப்போ இந்த தேர்தல், ஆனா பிஜேபி வந்து ஒரு நாள்ல அவங்க வேலை செய்யறது கிடையாது. அவங்களோட வேலை திட்டம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்றதுக்கான வேலை திட்டம். இன்னைக்கு பீகார் தேர்தலில் பேசிட்டு இருக்க அதே நேரத்தில் தமிழ்நாட்டு தேர்தலுக்கு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த மாநிலத்துக்கான தேர்தலுக்கு வந்து அவங்க வந்து போயிடுவாங்க. அப்போ இந்த தேர்தல்னு கிடையாது, எந்த தேர்தல் வந்து பிஜேபிக்கு வந்து முக்கியத்துவமான தேர்தல் தான். அவங்களோட கனவு அகண்ட பாரதத்தை வந்து அடையிறது, இந்த நாடு முழுக்க வந்து காவியமயமாக்குறது, அதுதான் அவங்களோட தேவையா இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த தேர்தல் கிடையாது, எந்த தேர்தல் வந்து பிஜேபி வந்து இதை வந்து ஒரு நான் வென்றே ஆகணுன்ற இதுலதான் வந்து பிஜேபி இருப்பாங்க.
இப்போ இன்னொன்று என்னன்னா, நான் இன்னொன்று கேள்வி சேர்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நிதிஷ்குமார் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக பீகாரினுடைய முதலமைச்சராக இருக்கிற தவிர்க்க முடியாத ஒரு பீகாரிய தலைவர்.
இருந்தவர்
இந்த தேர்தலை பிஜேபி முதலமைச்சர் வேட்பாளராக நிதிஷ் அறிவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையா அது?
இல்ல. ஏன் நான் தான் பார்த்துனே வாங்க நீங்க. அதாவது எந்த இடத்துல பெரும்பான்மையான ஒரு ஒரு இவங்க பிஜேபி வந்த பிறகு யாரெல்லாம் வந்து ஒரு ஒரு எமர்ஜிங் லீடர் கூட கிடையாது, ரொம்ப ப்ராமினென்ட் லீடரா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே அவங்க வந்து தட்டிட்டே தானே வராங்க.
ம்.
எல்லா மாநிலங்கள்லயும் பண்றாங்களே, ஒரு மாநிலம் கிடையாது, எல்லா மாநிலங்கள்லயும் பிஜேபின்றது மட்டும்தான் இங்க வந்து பிரதானமா இருக்கணும். நீங்க தமிழ்நாடு எடுத்துக்கங்க, எப்போ வந்து பிஜேபி வந்து இங்க பிரதான கட்சியாச்சு?
ம்.
நோட்டாக்கும் கீழே இருந்த கட்சி தான். ஆனா அண்ணாமலைன்னு சொல்லிட்டு உள்ள ஒருத்தர் எடுத்துட்டு வந்து பிஜேபி தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தது யாரு?
ம். அண்ணாமலை.
அப்போ அந்த பவரை வந்து ஒரு ஒரு மாநிலங்கள்லயும் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்க வந்து ஒரு வேர் மட்டும் தான் தேவை, உள்ள நுழையறதுக்கான ஒரு வழி மட்டும் தான் தேவை.
ம்.
அவங்க அங்க போயிட்டு வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வந்து பிஜேபி கட்சி வச்சுட்டு கிடையாது.
ம்.
பிஜேபியில இருக்க ஒரு கால் தான் வந்து அங்க முதலமைச்சர் ஆகணும். பிஜேபி சொல்றவங்க அங்க முதலமைச்சர் ஆகணும்.
ம்.
இங்க எப்படி நாலரை வருஷம் வந்து எடப்பாடியும் ஓபிஎஸ் வந்து மாத்தி மாத்தி இவங்க வந்து ஹேண்டில் பண்ணாங்களோ, ஒரு ஒரு மாநிலங்களையும் அதை பண்றாங்க. கர்நாடகால பண்ணாங்க.
இல்லை, இப்போ நான் இப்போ பிஜேபி பீகாரில் வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கிட்டா கூட நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்புகள் குறைவா?
ரொம்ப ரொம்ப ஈஸியா தவிர்த்துடுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு, ஏன்னா எல்லாரோடைய ஊழல் பட்டியலையும் அவங்க கையில வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
நான் கரப்ட் இல்லைன்னு சொல்றவங்களால இப்ப இன்னைக்கு மம்தா பானர்ஜி ஏன் அவங்களால எதுவும் பண்ண முடியல?
எதுவுமே பண்ண முடியல பிஜேபியால. மேற்கு வங்கத்துல ஏன் தொட முடியல?
ம்.
கரப்ஷன் அவங்களால பண்ண முடியல. கரப்ஷன் லீடர்ஸ் இன்னைக்கு மம்தா பானர்ஜி கிட்ட ஒரே ஒரு சாண்ட்ரோ காரும் ரெண்டு புடவையும் தான் இருக்கு. நிதிஷ்குமார் கிட்ட அப்படி வந்து அவர் எதுவுமே கரப்ஷனே இல்லாத ஆளா இருக்காங்களா? பி இருக்கிறதுலே வந்து ஊழல்ல வந்து முதலிடமும் பீகாருக்கு தான் இருக்கு.
ம்.
அவ்வளோ பெரிய ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு பொது மருத்துவமனை தான் இருக்கும். நீங்க பீகார் உள்ள நுழைஞ்சு பாத்தீங்கன்னா எந்த உள்கட்டமைப்புமே இருக்காது.
ம்.
ஒரு எம்பி இருப்பாரு, எம்பிக்கான ஐந்து கோடி நிதியை வந்து ஒரே ஒரு ரூபாய் கூட வந்து அந்த நிதி போய் சேர்ந்துருக்காது. ஒரு போர்டு மட்டும் தான் இருக்கும், ரோடு இருக்காது. ஹாஸ்பிட்டல் கட்டுறன்னு இருக்கும், கட்டியிருக்க மாட்டாங்க. மக்களுக்கு எந்த அமைப்பு எந்த இதுவுமே கீழே போய் சேர்ந்திருக்காது. இன்னமும் இங்க ஆண்டான் அடிமை முறை வந்து பீகார்ல இருக்கு. இன்னமும் சாதிய கட்டமைப்பு ரொம்ப ரொம்ப இன்டென்ஸா இருக்கிற ஒரு ஊர் வந்து பீகார், படிப்பறிவு இல்லாத ஒரு காரணத்தினால.
ம்.
இன்னைக்கு வந்து யாரை வந்து நீங்க வந்து குறை சொல்லுவீங்க கேட்டா பீகாரிகளை தான் சொல்லுவீங்க. அதாவது நம்ம சொல்றது கிடையாது. நீங்க மேல போயிட்டு Delhi யில வந்து பீகாரினாலே அவங்க இலக்காரமா தான் பார்ப்பாங்க.
ம்.
அப்படியான ஒரு சூழ்நிலை தான் பீகாரோட உள்கட்டமைப்பு இருக்கு.
இல்ல, இப்போ இப்போ பீகாரினுடைய ஒரு இருபது ஆண்டுகால முதலமைச்சராக இருக்கக்கூடியவரை வேட்பாளராக அறிவிக்காமையே பாஜக தேர்தலை சந்திக்குது. அப்போ இந்த நிலைகள்ல இது அதிமுகவுக்கு ஒரு படிப்பினையே கொடுக்குமா?
இல்லையே, கொடுக்கறதுனால தானே வந்து இன்னை வரைக்கும் வந்து எடப்பாடி வந்து டஃப் கொடுத்துட்டு இருக்கா போல.
ம்.
எடப்பாடி நீங்க என்னதான் வந்து நம்ம வந்து எடப்பாடி இது பண்ணாரு அது பண்ணாருன்னா கூட ரொம்ப சாதாரணமா வந்து பிஜேபி வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி.
ம்.
அமித்ஷாவோட அமித்ஷா வந்து வெயிட் பண்ண வைக்கிறதெல்லாம் வந்து முடியாத காரணம். ஓபிஎஸ் அதை பண்ணியிருப்பாரான்னு கேட்டா தெரியாது உங்களுக்கு. அந்த மீட்டிங்கே வர முடியாதான்னு இந்த ராமதாஸ் இவங்கெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க பாத்தீங்களா, அந்த மீட்டிங்ல வந்து நேரடியாக வரவே கிடையாது எடப்பாடி. அந்த மீட்டிங்கே வராமல் அது மாதிரி எடப்பாடி வீட்டுக்கெல்லாம் அமித்ஷா வந்து வந்து பாக்குறாரு. அப்போ இவங்களுக்கும் தெரியும் பிஜேபி இதை தான் பண்ண போறாங்கன்னு தெரியும். அதனோட தொடர்ச்சியா தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்படியாவது இந்த இடத்துல வந்து ஒரு புது தலைவரை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அதிக அட்டென்ஷன் கொடுத்து அதிக பணம் செலவு பண்ணி கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான் வந்து அண்ணாமலை.
ம்.
அண்ணாமலை இயல்பா வந்து ஒரு தலைவரா இருந்து உருவாகி கிடையாது.
ம்.
அவரான ஊடக பிம்பம் வந்து அவர் மேல பாய்ச்சிட்டே இருந்தாங்க. தினம் தினம் நீங்க அண்ணாமலையை சந்திக்காம ஊடகம் இருக்கவே முடியாது. அப்போ தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை வந்து அவங்க கட்டமைக்கிறாங்க, இவர் பெருந்தலைவர் பெருந்தலைவர் பெருந்தலைவர்னு.
ம்.
ஆனா களம் பாக்குறாங்க. களம் பார்க்கும்போது அப்படி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, சுதாரிச்சுட்டு இது வேலைக்கு ஆகாது, ஃபர்ஸ்ட் உள்ள நுழையணும். நுழையிறதுக்கான வழி யாரு? நயினார் நாகேந்திரனை பிடிச்சி, ஏன்னா ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தவர், அவரை வச்சு உள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நுழைஞ்சிடலாம். நுழைஞ்ச பிறகு அதன் பிறகு கைப்பற்றிடலாம். ஏன்னா எடப்பாடிக்கு பிறகு யார் நீங்க தலைவர்னு சொல்லுவீங்க அங்க?
ம். இப்போ இந்த தேர்தல், இப்போ பீகாருடைய தேர்தல் அப்படிங்கிறது இந்திய அளவில் பாஜகவுக்கு ஒருவேளை பின்னடைவு சந்திக்குதுன்னா அது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்ல, எந்த எந்த அரசியல் கட்சியா இருக்கட்டும், நீங்க வரலாறு முழுக்க பாருங்க, யாரும் மேலேயே நின்றுட்டு இருக்க முடியாது.
ம்.
எவ்வளோ பெரிய ராஜாங்கம்லாம் வந்து சரிஞ்சு விழுஞ்சிருக்கு. இவங்களோட உச்சத்தை அடைஞ்சிட்டாங்க. பிஜேபி வந்து அவங்களோட அவங்களோட உயரத்தை வந்து அடைஞ்சிட்டாங்க.
ம்.
எதை நினைக்கணும்னு நினைச்சாங்களோ, சாதிக்கணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாம் அந்த உயரத்துக்கெல்லாம் போயிட்டாங்க. திரும்பி கீழே வந்து தானே ஆகணும்.
ம்.
மக்கள் வந்து இந்த கடந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா மோடி தான் உலகத்திலே உன்னதமானவர், புனிதர், அவர் வந்து வீழ்த்தவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த தேர்தல் அவங்க நானூத்தி ஐம்பது ஜெயிச்சிருக்கணும்ல. நானூறு எங்களுதுனால ஜெயிக்கலையே. இன்னைக்கும் கூட்டணியால ரெண்டு பேரால வந்து அந்த கட்சி வந்து தாக்கு பிடிச்சுன்னு இருக்கு. ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது.
ம்.
அப்படியான ஒரு சூழ்நிலை வந்து ஒரு முட்டு கொடுத்து நிக்கிற ஒரு கட்சியா தான் வந்து பிஜேபி இருக்கு. அதனோட வீழ்ச்சியை வந்து சந்திக்க தொடங்கிடுச்சு. இனிமேலும் வந்து படிப்படியா வந்து சந்திக்கும். மக்கள் எல்லாமே விழிப்படைய ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
இதுதான் இப்போ இப்போ பீகாருடைய தேர்தல் இந்திய அளவில் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போயிடும்?
பீகார்ல பிஜேபி தோல்வியை சந்திச்சது அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வந்து இருபது இடத்துல இருந்து முப்பது இடத்துக்கு மேல வந்து அதிமுக வந்து கொடுக்காது.
ம். ம்.
ஒருவேளை பீகார்ல வந்து அவங்க மீண்டும் ஆட்சியை பிடிச்சாங்கன்னா இது தமிழ்நாட்டுல குறைஞ்சது அறுபது இடத்த வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபிக்கு கொடுத்தா வேண்டிய தேவை இருக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.